அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். எல்லா புகழும் இன்று அழகுவேலுக்கே, இறைவனுக்கே அவங்க இன்று அழகுவேலுக்கே. அழகுவேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன அவரை கலாய்ச்சாலும், நீங்கள் என்ன எடுத்துனாலும் நீங்கள் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்குவார். அவருடைய திறமையால் மட்டும்தான் இந்த அளவுக்கு வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். திருப்பூர் மையம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்க அவரால் மட்டும்தான் இது பண்ணோம். நாங்கள்லாம் அவருடைய கிளைகள் மாதிரி, அண்ணனை விழுதுகள் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி நீங்கள் என்ன கலாய்ச்சாலும் ஸ்போர்ட்டிவ் எடுத்துக்குவாருங்க. அந்த மாதிரி கேரக்டரு. ஸோ அவரால் ரொம்ப மகிழ்ச்சி. திருப்பூர் சென்டர் ஓப்பன் பண்ணிட்டோம். மேலும் மேலும் நீ அடுத்தடுத்த மீட்டிங் நாங்கள் போடுவோம், அடுத்தடுத்த மீட்டிங் பண்ணுவோம். செப்டம்பர் மாதம் சார் சொன்ன மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. சிறப்பாக பண்ணுவோம், இதை விட நல்லாவே பண்ணுவோம். இதே மாதிரி எல்லா மாவட்ட இன்ஜினியர்ஸும் வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும், கண்டிப்பாக பண்ணணும். இதை விட நல்லா சிறப்பாகவே நாங்கள் பண்ணி கொடுப்போம். மேலும் எல்லா மாவட்ட இன்ஜினியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மேலும் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த sponsors Velumani and sons, Srigiri suppliers, Maha A1 RMC, Durga UPVC Windows, Madurai Veeran suppliers, Sri Murugan traders, the Eco Flash Sprayers, RM builders Palanisamy sir அவர் போயிட்டாரு. அவருடைய சப்போர்ட் முழுக்க முழுக்க அவரோட ஆலோசனைப்படி தான் நாங்கள் பண்ணணும். அவருடைய ஆலோசனை, அவர் கொடுத்த ஒரு ஆலோசனையில் தான் அழகுவேல் வந்து அதை செயல்படுத்தினார். அவர் ஆலோசனை கொடுத்தாரு, அழகுவேல் வந்து சிறப்பாக செயல்படுத்தினார். அதை நாங்கள் சிறப்பாக செயல்படுத்திட்டோம் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். மேலும் கூகுள் ஃபார்ம் ரெடி பண்ணி கொடுத்த எங்களுக்கு ஜாகிர் ஹுசேன் சார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மேலும் சிறப்பு விருந்தினர் வந்திருக்கும் இன்னொரு ஸ்பான்சர் கேஎன்கே ஸ்டீல்ஸ் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. நன்றிங்க சார். மேலும் வாய்ப்பளித்தமைக்கு அனைவருக்கும் நன்றி. Thank you.
சிறப்பாக.